அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எந்தெந்த நேரங்களில் நம்ம அமைதியாக அந்த நேரத்தை கடந்துடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பேசுவதை தவிர்க்கணும். இந்தந்த சந்தர்ப்பங்களில் நீங்கள் தப்பி தவறி கூட பேசாதீங்க, அமைதியை கடைப்பிடிங்க, கீப் குவைட் அல்லது சைலண்ட்டாக அந்த இடத்த விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி 5 முக்கியமான சூழல்கள், 5 முக்கியமான இடங்கள், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதை கேள்விப்பட்டிருப்போம், யாகாவ ராயினும் நாக்காக்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு சம்பாதிச்சிருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு தான் நம்ம பேச முடியும். அதுக்கு மேலெல்லாம் நம்மளால் பேச முடியாது, பேசவும் கூடாது. அதே போல் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு. ஒருத்தவங்க ஒரு சில வார்த்தைகளை கொட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் அதை நம்ம அள்ளவே முடியாது. அந்த காயமானது ஒருத்தவங்க, அந்த எதிராளி அவங்க எவ்வளோ வருஷம் ஆனாலும் அன்னைக்கு நீ அப்படி என்ன சொல்லிட்டல்ல அப்படின்ட்டு நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்போம். அதை நம்ம மறக்கவே மாட்டோம். நம்ம சாகிற வரைக்கும் அவங்க நம்மளை சொன்ன வார்த்தைகள், அதுக்கப்புறம் அவங்க நம்மக்கிட்ட சகஜமாக பேசினா கூட அப்படி நீ என்ன ஒரு நாள் சொன்னல்ல அப்படின்னு அது ஞாபகமாகவே இருக்கும். பல பிரச்சனைகள், பல குடும்பங்கள் பிரிந்து போவதற்கு இந்த தேவையற்ற வார்த்தைகள் தான் காரணமாக இருக்குது. தேவையில்லாம வார்த்தைகளை கொட்டி ஒருத்தவங்களை குத்தி கிழித்து அவங்களுடைய உணர்வுகளை எல்லாம் சாகடிச்சு நம்ம இன்னொருத்தவங்க வெற்றி பெற்ற மாதிரி நினைக்கிறோம். எதிராளியை நம்ம வீழ்த்திட்டோம் அப்படின்னு நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் மிகப்பெரிய தவறுங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா இந்தந்த இடங்கள்ல நம்ம அமைதியை கடைபிடிப்பது அப்படிங்கிறது நல்லது. வார்த்தைகளால் விழுந்த குடும்பங்கள் நிறைய இருக்கு. அதே போல தன்மையான வார்த்தைகளால் வாழ்ந்து சாதித்த குடும்பங்களும் நிறைய இருக்கின்றது. அதனால வார்த்தையில் உள்ளது உங்கள் வாழ்க்கை. இது 100க்கு 100 உண்மை. பேசுவது அப்படிங்கிறது ஒரு கலை. யாருக்கிட்ட எந்த நேரத்துல எப்படி பேசினா அவங்களுக்கு மனசுக்கு ஆறுதலா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பேசணும். சில பேர் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி ஒருத்தவங்க நொந்து போயிருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு உனக்கு இன்னும் அந்த கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை சில பேர் தெரிஞ்சு சொல்றாங்களா, தெரியாம சொல்றாங்களா, அப்படி பேசுறாங்களா அப்படிங்கிறதே தெரியவே தெரியாது. ஸோ இன்னார்கிட்ட இந்த நேரத்துல இந்த விஷயத்தோட நம்ம பேசி முடிச்சிடுறது நல்லது அப்படின்னு சில வரைமுறைகள் இருக்குது. அதையும் நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த நேரத்துல நீங்க அமைதியா வந்து அந்த இடத்த விட்டு நகர்றது நல்லது அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். நான் 5 முக்கிய இடங்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். அந்த இடங்களில் நீங்கள் அமைதியாக இருந்துருங்க. ஒரு 2 நாள் ஆற போட்டு அதுக்கப்புறம் அந்த டாப்பிக்கை பற்றி நீங்கள் அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட பேசுவது அப்படிங்கிறது நல்ல பலன் தருங்க. முதல் முக்கியமான இடத்துல நீங்கள் அமைதியை காக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறீங்க, எமோஷ்னலி அன்ஸ்டேபிளாக இருக்கிறீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியை காக்கணும். ஏன்னா அந்த ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடணும். சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் யோசித்து என்ன பேசணும்னு பேசுங்க. சில பேர் 1லேருந்து 100 வரைக்கும் கவுண்ட் பண்ணுங்க, அந்த டைமில் நீங்கள் வந்து நார்மலுக்கு வந்துடுவீங்க, அதுக்கப்புறம் யோசித்து பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த உணர்ச்சி வசப்பட்ட நேரத்துலையும் கோபம் அதிகம் வரக்கூடிய நேரத்திலையும் தாங்கள் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதே மறந்துடுவாங்க. குறிப்பாக நிறைய பேர் பெரியவங்க சின்னவங்களை பார்த்து சாபம் விடுவது அப்படிங்கிறது இந்த சமயத்தில் தான். அதுக்கப்புறம் அவங்க அந்த கோவம்லாம் போனதுக்கப்புறம் அவங்க வந்து ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் ஏன் நம்ம இப்படி பேசணும் அப்படிங்கிறத அவங்க யோசிப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் யோசித்து பிரயோஜனம் இல்லை. நீங்கள் பேசின வார்த்தைகள் வார்த்தைகள் தான். நிறைய பேரண்ட்ஸு அவங்களுடைய குழந்தைகளை பார்த்து நீ அப்படி போயிடுவ, நீ இப்படியே இருந்தீனா நீ வந்து உருப்பட மாட்ட அப்படின்னு சில வார்த்தைகளை சொல்கிறது உண்டு. அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நம்ம அந்த வார்த்தைகளை சொல்கிறோம். பட் இருந்தாலுமே இப்படிப்பட்ட நெகட்டிவான வார்த்தைகளை நம்ம பிறர் மேல் வீசுவதை வந்து நம்ம தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இரண்டாவது முக்கியமான இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 பேருக்குள்ளார ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது அல்லது 2 குரூப்புக்குள்ளார ஒரு பெரிய டிஸ்பியூட் வந்து ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது, அதோட தலையும் புரியாது காலும் புரியாது. திடுதிப்புன்னு நீங்கள் உள்ளார போய் ஒருத்தவங்களுக்கு மட்டும் ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பேச்சு பேசுறது, எனக்கு அப்போவே தெரியும் உன்னை பற்றி, எனக்கு அப்போவே தெரியும் நீ இப்படி தான் அப்படின்னு இன்னொருத்தவங்களை வந்து குத்தி காமிச்சு பேசுறது, இப்படிப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபடாதீங்க. அப்படி நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களை பற்றிய ஒரு மதிப்பு அப்படிங்கிறது மற்றவங்க கிட்ட, அந்த இடத்துல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட குறைஞ்சிடும். அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, யார் முதல்ல பிரச்சனையை உருவாக்குனது அதெல்லாம் தெரியல அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் கூர்ந்து கவனிங்க, அது மட்டுமே போதுமானது. உங்களிடம் யாராவது கேட்டாங்கன்னா உங்களுடைய அபிப்பிராயத்தை நீங்கள் தன்மையான தோணியில மட்டும் சொல்லலாம். மூன்றாவது முக்கியமான இடம் நீங்கள் வந்து கப்சிப்புன்னு இருக்க வேண்டியது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாக்குவாதமோ அல்லது ஒரு சின்ன தகராறோ நடந்துட்டுருக்குது, அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு நீங்கள் ஏதாவது பேசும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நபர்களோட உங்களுடைய உறவு அப்படிங்கிறது துண்டிக்கப்படும்.
அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கோபத்தை வார்த்தைகளால் மற்றவங்க கிட்ட சொல்லிடுவீங்க. ஆனால் மறுநாள் நீங்கள் அவங்க முகத்தை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அந்த உறவு வந்து ரொம்ப நெருங்கிய உறவு, கணவன் மனைவி உறவோ, அப்பா மகன் உறவோ, அம்மா பொண்ணு உறவோ, அல்லது உடன் பிறந்தவர்கள் உறவோ, அல்லது ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களோட கலீக்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, யாராக வேணாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பெரிய சண்டை வருது. அதில் சில விஷயங்களை நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்கக்கிட்ட சொல்லும் பொழுது திரும்ப நீங்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க முகத்தை பார்க்க முடியாத நிலமை கூட போகலாம். அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் தயவு செய்து எதுவுமே பேசாதீங்க. உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அந்த இடத்த விட்டு போயிடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வாயை திறக்கவே திறக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த சமயத்தில் நம்மளுக்கு அந்த வார்த்தைகளை கொட்டினா தான் நமக்கு திருப்தி, ஆத்ம சந்தோஷமாக இருப்போம். ஆனால் அந்த உறவில் ஒரு சின்ன விரிசல் வந்துருச்சுன்னா கூட அதை திரும்ப ஒட்ட வைக்கிறதுக்கு நம்ம பல வருடங்கள் காத்திருக்கணும். அதனால் நம்முடைய அந்த வார்த்தைகளை ஒரு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் தள்ளி போடுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா அந்த உறவை நீங்கள் பாதுகாப்பாக கொண்டு போகலாம். ஏன்னா எதிராளி வந்து அவங்களுடைய தப்பை உணர்வதற்கு கொஞ்சம் நேரம் நம்ம தரணும். அதை விட்டுட்டு தகாத வார்த்தைகள், சில தகாத வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வரும்போது அதை எதிராளியால் தாங்கி கொள்ள முடியாது. அதனால் அந்த உறவே வந்து போயிடும். நீங்கள் லைஃப் லாங் அந்த உறவை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் தங்களுடைய லைஃப்பில் செஞ்ச தப்பை நினச்சி, நம்ம லைஃப்பில் அந்த ஒரு நேரத்தில் நான் பேசாமல் இருந்திருந்தால் எவ்வளோ பிரச்சனை வந்து இல்லாமல் இருந்திருக்கும், என்னோட வார்த்தைகள்னாலே என்னோட வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் அவங்க லைஃப்பில் செஞ்ச தப்பை இன்றளவும் நினச்சி அதற்காக வருத்தப்படுபவர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தை நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடுறது நல்லது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த 3 சுச்சுவேஷனில் நம்ம வந்து பொறுமையை கடைப்பிடித்து நம்ம வந்து வாயை திறக்காமல் இருந்தாலே போதும், பாதி பிரச்சனைகள் நம்ம லைஃப்பில் இருக்கவே இருக்காது. பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் நம்ம வீடியோ பார்க்கும்போது கீழே வந்து ஜாயின் ஆப்ஷன் அப்படிங்கிறது வரும். தேவைப்பட்டால் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.